ஹாய் மக்களே, welcome back to my vlog. இன்றைக்கி இந்த vlogல எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் நடந்த திருவிழாவை தான் ஒரு vlog-ஐ வந்து எடுத்து போட்டிருக்கேன். ஆல்ரெடி ப்ரீவியஸாக ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து என்னன்னா, எங்கள் ஊரில் நடந்த ஒரு திருவிழா. பட் இது வந்து எங்கள் தெரு திருவிழா. ஸோ இந்த தெரு திருவிழாவில் என்னென்னலாம் நடக்கும், பொதுவாக வில்லேஜில் வந்து திருவிழா நடக்கும்போது என்னென்ன விஷயம்லாம் ஃபாலோ பண்ணுவாங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் கேப்சர் பண்ணல. அது என்னென்னா, ஒடுக்க எடுத்து வருதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. ஸோ அதை மட்டும் நான் வந்து கேப்சர் பண்ணல. அதுதான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் நான் கொஞ்சம் அந்த டைமில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அதனால் அதை மட்டும் கேப்சர் பண்ண முடியல. நான் முடிஞ்சால் இதில் வீடியோ அட்டாச் பண்ணேன். முடியலைன்னா அந்த ஒடுக்கெடுப்பு திருவிழான்னு சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்பில் போட்டாலே நிறையா வரும். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ ஹாய் மக்களே, இதுதான் ஃபஸ்ட்டு டே. ஃபஸ்ட்டு டே எங்கள் கோயிலில் என்னெல்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சாமிக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணுவாங்க. தென் வந்து அன்னதானம். இப்போ அன்னதானம் முடிஞ்சிட்டு ஆல்மோஸ்ட் நான் ஜஸ்ட்டு வீடியோ மட்டும் கோயிலை காமிக்கணுங்கிறதுக்காண்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் முன்னாடியே அப்லோட் பண்ண எங்கள் ஊர் திருவிழான்னு ஒரு vlog போட்டிருப்பேன், அதிலே பார்த்துருப்பீங்க இந்த கோயிலை. இது என் தம்பி, என் தம்பிக்கு ஒரு ஹாய் சொல்லிருங்க மக்களே. ஸோ தம்பி கூட ஒரு அட்டண்டன்ஸை போட்டாச்சு. டே 2ல் நடக்கக்கூடிய இந்த குற்றால தீர்த்தம் கொண்டு வருதல் திருவிழா வந்து நீங்கள் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்க எல்லா கிராமங்கள்லையும் பார்க்க முடியும். இந்த குற்றால தண்ணியை வரவேற்கிறதுக்காகவே மக்கள் எல்லாரும் மேலதாளத்தோட வான வேடிக்கையோட வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து எல்லா ஊர் மக்களையும் ஒரே இடத்துல நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக கிராமங்களில் 4 நாள் நடக்கக்கூடிய திருவிழாவில் விதவிதமான ஃபங்க்ஷன்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்று பார்க்கறதுக்காகவே சூப்பராக இருக்குங்க. குற்றால தண்ணி எடுத்துகிட்டு வந்தோடனே மக்கள் எல்லாரும் வந்து சாமியாட்டம் பார்க்கறதுக்காண்டி கோயிலுக்கு வந்து வந்துடுவாங்க. ஸோ கோயிலில் வந்து சாமியாட்டம் நடக்கும்போது வில்லுப்பாட்டும் படிக்கும். அது வந்து சூப்பராக இருக்கும். தென் இந்த சாமியாட்டம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கோயிலில் வந்து 10 மணிக்கு மேலே சப்பரம் வந்து இழுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ வந்து அப்போவும் மக்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லோரும் வந்து சாமியாட்டம் முடிஞ்சோடனே வீட்டுக்கு போயிட்டு நெக்ஸ்ட் வந்து 10 மணி வாக்கில் வந்து கோயிலுக்கு வந்து வந்துடுவாங்க. Because வந்து சப்பரம் வந்து கோயிலேருந்து கிளம்பி போகும். அந்த கோயிலேருந்து கிளம்பி போகிற கேப்பில் வந்து கரகாட்டம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த சப்பரம்லாம் வந்து பக்கத்தில் உள்ள கிராமத்தில் வந்து போயிட்டு வந்துட்டு தென் வந்து கடைசியாக வர தண்டிக்கும் வந்து கோயிலில் வந்து கரகாட்டம் வந்து நடக்கும். தென் எனக்கு கரகாட்டம் பார்த்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே தூக்கம் வர ஆரம்பிச்சிட்டு அதனால் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். மிட் நைட்டில் ரோமிங் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க நைட்டு திருவிழா.
தென் தேர்ட் டே நைட்டு பார்த்தீங்கன்னா, நைட்டு 12 மணிக்கு வந்து கோயிலில் வந்து சூளாடு வெட்டுவாங்க. சூளாடு வெட்டி முடித்தோடனே சாமி வந்து மாவிளக்கு எடுக்க கிளம்பும். இந்த மாதிரி எல்லா தெருவுக்கும் போயிட்டு அங்கே பெண்கள் வந்து மாவிளக்கு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மாவிளக்கு எடுத்துகிட்டு கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அது வந்து எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய ரொம்பவே ஸ்பெஷலான விஷயம் ஒன்று. முளைப்பாரியும் மாவிளக்கும் ரொம்பவே ஸ்பெஷலாக நடக்கும். ஸோ நைட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாமி வந்து கோயிலுக்கு வரும். அந்த டைமில் வந்து வில்லு பாட்டுலாம் படிக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி 3 மணி வாக்கில் நடந்துக்கிட்டே இருக்கும் இந்த மாதிரி. தென் ஃபோர்த் டே பார்த்தீங்கன்னா முளைப்பாரி எடுப்பாங்க. நைட்டு எப்படி மாவிளக்கு எடுத்தாங்களோ அதே மாதிரி வந்து சாமி வந்து எல்லா தெருக்கும் போயிட்டு இந்த முளைப்பாரி எடுக்கிறவங்களெல்லாம் கூட்டிகிட்டு கோயிலுக்கு வந்து வரும். ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன்னா எல்லா முளைப்பாரியும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் க்ரோத்தில் வந்து வளர்ந்துருக்கும். அதை வந்து எல்லா மக்களும் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக காத்துட்ருப்பாங்க. இந்த முளைப்பாரி எடுக்கிறதுக்குமே மதியத்துக்கு மேலே தாங்க நடக்கும். ஒரு 12 மணிக்கு மேலே தான் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் டைமில் தான் நான் சொன்ன ஒடுக்கு எடுப்பாங்கல்ல, ஸோ அதை எடுப்பாங்க. அந்த ஒடுக்கு எடுத்துகிட்டு வரும்போது நல்லா வெடியெல்லாம் போட்டு கொட்டெல்லாம் அடித்து சூப்பராக கூட்டிகிட்டு வருவாங்க. அது ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். பட் இந்த டைம் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அதை எடுக்கிறதுக்கு. நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன், ஆனால் யாருமே வீடியோ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் வந்து வீடியோ போட்டேன். தென் வந்து ஒடுக்கை எடுத்துகிட்டு வந்தோடனே சாமி வந்து கோயிலில் வந்து 3 சுற்று சுற்றும். சுற்றின உடனே வந்து வில்லுப்பாட்டு படிக்க ஆரம்பிக்கும். தென் சாமி ஆட்டம்லாம் நடக்கும். பொதுவாக வில்லுப்பாட்டு வந்து வெளியூர்லேருந்து புக் பண்ணுவாங்க. இந்த வாட்டி எங்கள் ஊர் அண்ணனே புக் பண்ணிட்டாங்க, பொன்குமார். இதில் வந்து ஃபோட்டோ போடுறேன். ஸோ இந்த அண்ணன் தான் வந்து இந்த வாட்டி புக் பண்ணாங்க. இந்த அண்ணன் ஆக்சுவலாக ஒரு பேராசிரியர். பட் இப்போ வந்து வில்லுப்பாட்டு படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்கள புக் பண்ணதில் எனக்குமே ரொம்ப சந்தோஷம். என்னோடய பழைய சேனல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து ஒரு இன்டர்வியூலாம் போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த அண்ணனை தான் வந்து இந்த வாட்டி கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வந்து இந்த வாட்டி வந்து பெண்கள் எல்லாரும் வந்து கும்மி பாட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு நல்லா சூப்பராக கலகலன்னு போட்டுச்சு இந்த வாட்டி ஃபங்க்ஷன். இந்த வாட்டி கும்மி பாட்டு வந்து பெண்கள் மட்டும் படிக்காமல் பசங்களையும் ஆடி சும்மா தெறிக்க விட்டுட்டாங்க.
ஸோ மக்களே, இதுதான் எங்கள் தெருவோட ஸ்பெஷல் திருவிழா. இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த vlog பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த நல்ல vlogல பார்ப்போம் மக்களே. பாய்.